அனைவருக்கும் வணக்கம். Kangana Ranaut தை கன்னத்தில் அறைவிட்ட பஞ்சாப்பை சேர்ந்த விமானப்படை பாதுகாப்பு அதிகாரி அவர்களுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு Kangana Ranaut போன்ற திமிரு பிடித்த பாசிஸ்டுகள் தான் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா விவசாயிகள் போராட்டத்தை ஆக மிக கேவலமாக கொச்சைப்படுத்தி பதிவிட்டதில் Kangana Ranaut துக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. 100 ரூபா பணம் வாங்கிட்டு வந்து போராடுறாங்க, காலிஸ்தான் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் அப்படின்னு பல பேர்ல இப்படி பேசுறாங்க. இதை கேட்டு கொதிச்சு போன தளத்துல பாதுகாப்புக்கு இருந்த பெண் அதிகாரி தான் குல்பிந்தர் சிங். அவங்க தான் தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்ப தன்னோட அம்மா அங்க போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறாங்க. தன் அம்மாவையும் இது போல் நீ சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு தாக்கி இருக்காங்க. இது மிக சரியானது, வாழ்த்துக்கள். இது பாசிஸ்டுகளுக்கு விழுந்த சரியான அடி. ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு மக்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அனைவரையும் இந்த சட்டம் எதுவுமே தண்டிக்கிறது இல்ல, கேள்வி கேட்கறது இல்ல. இப்போ உதாரணத்துக்கு இந்த Kangana Ranaut போட்ட பதிவுக்கு இந்நேரம் இந்த அம்மாவை தூக்கி உள்ள வச்சிருக்கணும், மக்களுக்கான சட்டமா இருந்தா உண்மையிலேயே. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, அந்த பெண் அதிகாரியை பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த கட்டமா விசாரிச்சு அவங்க வேலையே பறிக்கக்கூடிய என்ன வகையான வேலையில வேணாலும் செய்வாங்க இந்த பாசிஸ்ட். அப்ப இதற்கு எதிராக நாம் வலுவான குரல் எழுப்ப வேண்டும். இந்த சட்ட அமைப்பு முறைகள் அனைத்தும் இந்த பாசிஸ்டுகளை பயங்கரமா பாதுகாக்குது. இந்த Kangana Ranaut போன்றவர்களை பாதுகாக்குது. அப்ப உண்மையில் இன்னைக்கு மக்கள், நம்ம மக்களினுடைய கோரிக்கைக்காக நிற்கக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள், இவர்கள் அனைவரும் இன்னைக்கு தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் இவர்கள் தொடர்ந்து சித்தரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஏதோ ஒரு பிரச்சனையில இல்ல, பல பிரச்சனையில மக்களுக்காக போராடக்கூடிய அனைவரையும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என சித்தரிச்சு கொண்டிருக்கிறது தான் இந்த பாசிச கும்பலினுடைய முதன்மையான நோக்கம். நீங்க வட இந்திய சேனல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், துருவ் ரத்தே போன்ற நபர்கள் பாத்தீங்கன்னா வெளிநாடுகளிலிருந்து பணம் வாங்கி கொண்டு மீடியாக்கள் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை ஒழித்து விடுறோம். ஆனா உண்மையில் அவர் பல்வேறு விஷயங்கள் அம்பலப்படுத்துறாரு. என் மீடியா உண்மையிலேயே பாக்குறது இந்தியர்கள் தான், இந்தியர்கள்ட்ட இருந்து தான் எனக்கு வருமானம் வருது அப்படின்ற பல்வேறு விஷயங்களை பதிவிடுறாரு. ஆனா இதையெல்லாம் தொடர்ந்து திட்டமிட்டு செய்த இந்த பாசிச கும்பல் ஏற்கனவே இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இருந்தும் பல்வேறு மோசடிகளையும் தகுடு திட்டங்களையும் அரங்கேற்றி இன்னைக்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கு. இதை நாம் அனுமதிக்க கூடாது. தொடர்ந்து எப்படி இந்த குல்பிந்தர் சிங் சவுக்கடி பாசிஸ்டுகளுக்கு கொடுத்தாரோ, கன்னத்தில் விட்ட அறை அப்படிங்கிறது சரி, இதே போல் போகும் இடமெல்லாம் மக்கள் கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் இந்த பாசிஸ்டுகள் ஒளிந்து போவார்கள். அதை நோக்கி நாம் முன்னேற வேண்டும். குல்பிந்தர் சிங் வழியில் அனைவரும் மக்களுக்காக, மக்கள் போராட்டங்களுக்காக குரல் கொடுப்பவர்களை பாதுகாப்போம். குல்பிந்தர் சிங்குக்காக குரல் கொடுப்போம். நன்றி.